எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சந்திரசேகர மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிரம்மாவோட மகன் தட்சன். அவனுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களே இருபத்தேழு பெண் குழந்தைகளா பிறக்குது. அதே சமயம் அத்ரி முனிவருக்கும் அனுசியைக்கும் அழகுள்ள புதல்வனா சந்திரன் பிறக்கிறான். தட்சன் தன்னோட இருபத்தேழு மகள்களையும் சந்திரனுக்கே மணமுடித்து கொடுக்கிறாரு. திருமணம் முடிஞ்சதும் சந்திரன் தன்னோட இருபத்தி ஏழு மனைவி கிட்டையும் அன்போட இருக்காரு. நாட்கள் செல்ல செல்ல அஸ்வினி, ரோஹிணி இவங்க கிட்ட மட்டும் அன்போட இருக்காரு. கணவனின் அன்பு கிடைக்காத இருபத்தஞ்சு பெண்களும் தந்தையான தட்சனிடம் சொல்றாங்க. தட்சனும் மருமகனை அழைச்சு இருபத்தி ஏழு மகள்கள் கிட்டையும் நீ சரிசமமான அன்போடு இருக்கணும் அப்படின்னு புத்திமதி சொல்லி அனுப்புறாரு. ஆனா சந்திரன் அதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அஸ்வினி ரோஹிக்கு ரோஹிணி கிட்ட மட்டும் பிரியமா இருக்காரு. இதனால வேதனை அடைஞ்ச அந்த பெண்கள் தட்சனிடம் மறுபடியும் முறையிடுறாங்க. அதை கேட்ட தட்சனுக்கு கோபம் வருது. சந்திரனுக்கு அழகு இருக்கிறதுனால தானே இத்தனை ஆணவம், அவனுடைய கலைகள் நாளுக்கு நாள் குறைந்து இறப்பாய் அப்படின்னு சந்திரனுக்கு சாபம் கொடுத்துறாரு. சாபத்தின் வீரியத்தால நாளொரு கலையாக சந்திரன் தேஞ்சிக்கிட்டே போறாரு. இறுதியா ஒரு கலை மட்டுமே இருக்கிற நிலையில இந்திரன் கிட்ட சொல்றாரு. இந்திரன் சிவபெருமானால மட்டும்தான் இந்த குறைய தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே திருக்கையிலை அடைந்து சிவபெருமான் கிட்ட போறாரு. அப்போ சந்திரன் தேய்ந்து மூன்றாம் பிறையா காட்சியளிக்கிறாரு. சிவபெருமான பார்த்ததும் சாஷ்டாங்கமா கால்ல விழுந்து, ஐயனே, தட்சனின் சாபத்தால் என்னுடைய கலைகளை இழந்து வருகிறேன், நான் அழிஞ்சு போயிருவேனோ அப்படிங்கிற அச்சத்தால இங்க வந்தேன், நான் செஞ்ச தவறுகளையெல்லாம் பொறுத்து என்னை காப்பாத்தணும்னு கெஞ்சுவார். உடனே சிவபெருமான் அச்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மூன்றாம் பிறையாயிருந்த அந்த சந்திரனை தன் செஞ்சடையில் சூடிக்கொள்கிறார் சிவபெருமான். பிறை சூடி நின்ற பெருமான் சொல்றாரு, தச்சனுடைய சாபப்படி உன் கலைகள் அழியும், ஆனா என்னோட ஆணைப்படி அது திரும்பவும் வளரும் அப்படின்னு சொல்றாரு. இதன் காரணமாத்தான் தேய்பிறையில சந்திரன் தேய்ந்து மறைஞ்சு போகுது, மீண்டும் வளர்ப்பிறையில வளர்வதுமா இருக்கு.
சிவபெருமான் தட்சனின் சாபத்தையும் செயல்படுத்தி சந்திரனையும் காப்பாற்றாரு. இந்த சிவபெருமானின் திருவருளை என்னன்னு சொல்றது? சந்திரனை தன் சடையில் அணிஞ்சதுனால சந்திரசேகரனானார் சிவபெருமான். அவரது தலம் புகழூரில் உள்ளது. இங்கு இறைவன் அக்னிபுரீஸ்வரர், இறைவி கருந்தாள் குழலி. சந்திரனை சூடி அம்பிகையுடன் சிவபெருமான் நின்ற திருக்கோலமே சந்திரசேகர மூர்த்தி திருக்கோலம். சந்திரன் பிழை புரிந்தவன் அப்படின்னு இறைவனுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் எதுக்காக காப்பாத்தினாரு? சந்திரன் தன்னோட தவற்ற உணர்ந்து அவர் மன்னிப்பு கேட்ட போதே அவரோட களங்கம் மறைஞ்சிடுது. அந்த களங்கமில்லாத பிறச்சந்திரனைத்தான் இறைவன் தலைமுடியில சூடியிருக்காரு. தட்சன் தன் மீது தவறா பழி சுமத்திட்டாருனோ தன் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னு அவர் பொய் உரைக்கல. நான் செஞ்சது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு தான் சந்திரன் கேட்டார். இந்த உலகத்துல தவறே இழைக்காதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. தவறுகள் நடந்துவிட்டாலும் இனி வரும் வாழ்க்கை பயணத்தில் இது போன்ற தவறுகள் நேர்ந்துவிடக் கூடாது என்ற பாடத்தை கற்றுக்கொண்டு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். குற்றம் குறைகளை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு வாழ்க்கை பயணத்தை நடத்தினால் சந்திரனை தலையில் தாங்கி காப்பாற்றியதைப் போல நம்மையும் சிவபெருமான் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்ற உண்மையை நாம் நம்பிக்கையோடு ஏத்துக்கணும். இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. பெரியவர் ஒருவர் இறைவனுக்காக ஒரு நந்தவனத்தை உருவாக்குறார். அந்த நந்தவனத்துல மனம் வீசும் மலர்கள் பூத்து குலுங்குது. இதை கேள்விப்பட்ட அந்த நாட்டு அரசன் ஏவலால அனுப்பி அங்கிருக்கும் மலர்களை எல்லாம் பறித்து வருமாறு கட்டளையிடுறான். அப்படி பறிச்சுட்டு வந்த அந்த மலர்களை தன்னோட பட்டத்து ராணியின் தலையில் சூடுவதற்காக அனுப்பி வைக்கிறான். இத பார்த்த பெரியவர், கள்வனை பற்றி அரசனிடம் முறையிடலாம், ஆனால் அரசனே தவறிழைத்தால் யாருக்கிட்ட சொல்றது அப்படின்னு சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறார். அப்போ இறைவன் அரசனிடமே நீ போய் கேள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு உள் உணர்வு அவருக்கு சொல்லுது. உடனே அரசன் கிட்ட போறாரு அந்த பெரியவர். இறைவனுக்காக நான் வச்ச நந்தவனத்து பூக்களை இப்படி நீங்கள் பறித்து செல்வது முறையா, தர்மமா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அரசன், நானும் இறைவனின் அம்சம்தான், அந்த நந்தவனத்துல நிறைய பூக்கள் பூத்து குலுங்குது, அதுல கொஞ்சம் பூவை பறிச்சு வந்தா என்ன ஆகும், மீதமுள்ள மலர்களை இறைவனுக்கு வைக்கலாம்ல அப்படின்னு அரசன் சொல்றான். பெரியவர் எதுவுமே பேசாம சிவபெருமான் கிட்ட வந்து மறுபடியும் புலம்புறாரு.
உடனே பயங்கரமான புயல் காத்தோடு மழை பெய்யுது. அரசனோட மாட மாளிகைகள் தகர்ந்து விழுகுது. கர்ப்பிணியாயிருந்த ராணிய ஒரு குதிரையில அரசன் ஏத்திக்கிட்டு கிளம்புறாரு. குதிரை புயல் காத்துல ரெண்டு பேரையும் கீழே தள்ளி விட்டு ஓடிடுது. கீழே விழுந்த அரசன் இறந்துடுறான். மனைவி ஆத்தோடு அடிச்சுக்கிட்டு போறா, உயிர் பிழைச்சுக்கிறா. அந்த பெண் ஈன்றெடுத்த குழந்தை வம்சம்தான் கரிகால் பெருவளத்தான் வம்சம். தவற ஒப்புக்கொள்ளாத மன்னன் மாண்டான். ஆனா ராணி மட்டும் உயிர் பிழைத்து வம்சம் தழைப்பதற்கு காரணமானாள். ராணி மட்டும் ஏன் உயிர் பிழைத்தாள் அப்படின்னா, அரசன் ராணிக்காக மலர்களை பறித்து அனுப்பி வைத்தான்ல, ஆனா ராணி அதை தான் சூடிக்கொள்ளாம தினமும் இறைவனுக்கே அர்ப்பணித்து வருவாள். அதனால் அவர் உயிர் பிழைக்கிறார். அரசன் ஆணவம் கொள்ளாம அந்த பெரியவரிடம் உரிய முறையில் நடந்திருந்தால் இந்த அழிவு நேர்ந்திருக்காது. அரசன் மலர்களை பறித்தது பற்றி கூட இறைவன் பொருட்படுத்தவில்லை. அவனின் ஆணவத்தை கண்டே அவ்வாறு செய்தார். தவறுகளை பற்றி இறைவன் பொருள்படுத்துவதில்லை. தவறினை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றே இறைவன் விரும்புவான். அவ்வாறு செய்த தவற்றை உணர்ந்து வருந்துபவனை இறைவன் தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுவான் என்பதை விளக்கும் கோலமே சந்திரசேகரமூர்த்தியின் திருக்கோலம். தவறு செய்வது மனித இயல்பு. நாமும் அறிந்தோ அறியாமலோ தவறுகள் செய்தாலும் அதை திருத்திக் கொண்டு இறைவனிடம் ஒப்படைத்து நமது பணியை தொடர்ந்தால் சந்திரசேகரமூர்த்தியின் திருவருளால் எல்லா துன்பங்களும் விலகிவிடும். புகழூரில் சந்திரசேகரமூர்த்தியின் தரிசனத்தை பார்க்கலாம். மேலும் திருநாவுக்கரசர் அவரோட எண்பத்தோராவது வயசுல புகழூரில் இந்த தலத்துலதான் உழவார பணி செய்துட்டு வர்றாரு. புகழூர் இறைவன் தன்னை அவரது சேவடி கீழ் சேர்த்து கொள்வார் அப்படின்னு அவரோட உள் உணர்வு சொல்லுது. அப்போது தன்னை சரண் என்று தொடங்கும் பாடலை பாடுவார். அதாவது உடலை விட்டு உயிர் போகும்போது உன்னை என்னால நினைக்க முடியுமா முடியாதா தெரியல, அதனால உன்னை நான் நினைச்சிட்டு இருக்கும் போதே நான் உன்னை வந்து அடைந்துக்கிறேன் அப்படின்னு இறைவனை நோக்கி பத்து பாடல்களை மனமுருகி பாடுவார். அப்படி பாடும்போது புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று நிறைவு பெறும் பாடலை பாடியவாறே அவர் இறைவனோட இரண்டர கலந்துருவார். அந்த தலம்தான் திருப்புகலூர். இப்ப நான்காம் திருமுறையில திருநாவுக்கரசர் பாடிய இந்த பாடலை நம்ம பார்ப்போம். எண்ணுக்கேன் என் சொல்லி எண்ணுக்கேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணின் நல்லாள் கண்ணிலேன் மற்றோர் களைக்கண்ணில்லேன் கழலடியே கை தொழுது காணின் நல்லாள் உன்னுள்ளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்பகலூர் மேவிய புண்ணியனே.
அதாவது நம்ம உடம்புல ஒன்பது வாசல் இருக்கு. ரெண்டு கண்ணு, ரெண்டு நாசி துவாரங்கள், ரெண்டு காது, வாய், எருவாய், கருவாய். இந்த ஒன்பது வாசல்களும் எப்பவும் திறந்தே தான் இருக்கும். ஆனா இந்த உடலுடன் உயிர் ஒட்டி இருக்கும் வரையில் இந்த துவாரங்கள் திறந்திருந்தாலும் அது வழியா உயிர் போகாது. ஆனா உயிர் போயிடுச்சுன்னா திறந்துள்ள இந்த வாயில் வழியா உயிர் மறுபடியும் உள்ள வர முடியாது. உயிர் மறுபடியும் வர முடியாத நிலை என்பதால் அனைத்து துவாரங்களும் ஒரே சமயத்துல அடைச்சது மாதிரி காணப்படுமா. இதத்தான் ஒக்க அடைக்கும் போது என்று இறக்கும் சமயத்தை அப்பர் பிரான் இங்க சொல்றாரு. இப்படி ஒன்பது வாசலும் அடைபடும் நேரம் யாருக்கும் தெரியாது, அது உணரவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உணர் அப்போ நினைக்க முடியும்? அதனால ஒன்ன நினைச்சிட்டு இருக்கும் போதே திருப்புகழில் வீற்றிருக்கும் புண்ணியனை என்னை சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு பாடியவாறே இறைவனடி சேர்றாரு அப்பர் பெருமான். எனவே நாமும் நல்லூரில் அக்னிபுரீஸ்வரராக வீற்றிருக்கும் சந்திரசேகர மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.